வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. மே முப்பது. தலைப்பு: அருள் துறையின் கருப்பொருள். அறத்தை காக்கவல்ல சிந்தனையாளர்கள், ஆட்சி பொறுப்பு உடையோர், செல்வந்தர்கள், தொழில் நிபுணர்கள், மக்கள் தலைவர்கள் யாவரும் இறை உணர்வில் முழுமை பெற வேண்டும். அப்போதுதான் மக்களை சீரிய முறையில் வழிநடத்தவும் வாழ வைக்கவும் முடியும். இறை உணர்வில் முழுமை பெறுவதற்கு சிறந்த முறை தன்னிலை விளக்கமாகும். இதனை ஆங்கிலத்தில் செல்ஃப் ரியலைசேஷன் என்று சொல்வார்கள். இதுவே அருள் துறையின் கருப்பொருள். இறை வழிபாட்டின் உச்சம், உயிர் வழிபாட்டின் உறைவிடம், அமைதியை காக்கும் அரண். தன்னிலை விளக்கத்தால் அறிவும் உயிரும் உணரப்பெறும். முடிவில் தெய்வ நிலையும் அகக்காட்சியாகும். தன்னை உணர்ந்தால் உயிர்கள், உலகம், தெய்வம் யாவும் அகக்காட்சியில் இணைந்து காணும். முறையான அகநோக்கு பயிற்சி மூலம் ஒரு மனிதன் எளிதில் இந்நிலை பெறலாம். இத்துறையில் தேர்ந்த வழிகாட்டிகள் இந்நாட்டில் பலர் உள்ளனர். உடலாக, அறிவாக, உயிராக உள்ள தன்னிலே தலைவனாக உள்ள மெய்ப்பொருளை உணர்வதே தன்னிலை விளக்கம். இந்த தெளிவிலே ஒவ்வொரு உயிரினிடத்தும் தெய்வத்தின் இருப்பு நிலை, ஆட்சி நிலை விளங்கும் அல்லவா? கேள்விக்குறி. இவ்வுயர்ந்த நோக்கிலே எல்லா உயிர்களும் ஒரே மூலத்தை அடிப்படையாக கொண்டே தோன்றி இயங்கி வாழ்கின்றன என்ற பேருண்மை அகக்காட்சியாகின்றது. இத்தகைய அறிவின் தெளிவிலே ஒழுக்கமும் ஈகையும் இயல்பாக மலரும். கடமையும் பொறுப்பும் சிறப்பாக அமையும். தனிமனிதன் வாழ்விலே அமைதி உண்டாகும். இந்த அமைதி அன்பாகவும் கருணையாகவும் விரிந்து சமுதாயத்தில் அமைதியை பரப்பும்.
மேலும் அது உலக விரிவாக செயல்படும்போது உலக நாடுகளினிடையேயும் அமைதியை நிலைநாட்டும். எனவே தன்னிலை விளக்கமும் அவ்விளக்கத்தின் வழியே வாழும் அருள்நெறியும் உலக அமைதிக்கு சிறந்த வழிகள். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.